ஹல்லேலூயா. இந்த நாளுக்குரிய வார்த்தையாய் ரோமருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை யாராவது ஒரு ஆள் வாசிங்க.
ஆதலால் சுதந்திரமானது கிருபையினால் உண்டாகி இருக்கும்படிக்கு அது விசுவாசத்தினாலே வருகிறது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களாகிய சந்ததியாருக்கு மாத்திரமல்ல, நாம் எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாயிருக்கும்படிக்கு அப்படி வருகிறது.
Praise yahshua. வேத வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, சுதந்திரமானது ஆபிரகாமுடைய சந்ததிக்கு வர வேண்டும். ஆபிரகாமுடைய விசுவாசத்தினுடைய ஊடாய் கடந்து போகிற ஜனத்திற்கு சுதந்திரமானது கடந்து வர வேண்டும். இந்த சுதந்திரம் எப்படி வரும் என்று சொன்னால் விசுவாசத்தினுடைய ஊடாய். விசுவாசம் கிருபையை உண்டு பண்ணும், கிருபை சுதந்திரத்தை உண்டு பண்ணும் என்று சொல்லி இந்த வசனத்திலே சொல்லுகிறார். இன்றைக்கு ஆபிரகாமுடைய விசுவாசத்தினுடைய ஊடாய் கடந்து போகிற ஆபிரகாமுடைய சந்ததிக்கு யாவாகிய யாஷுவா மேசியா சுதந்திரத்தை கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். உண்மையிலே நாம் ஆபிரகாமுடைய சந்ததியா? நான் இந்த கேள்வியை கேட்டால் அநேகருக்கு கோபங்கள் உண்டாகிறது. ஆபிரகாம் தொழுது கொண்ட தேவனை நீ தொழுது கொள்ளாமல் நீ இன்னொரு தெய்வத்தை நீயாக உருவாக்கி தொழுது கொண்டால் நீ ஆபிரகாமுடைய சந்ததி அல்ல. ஆபிரகாமுடைய விசுவாசத்துக்குள் நீ போகணும். அப்ப ஆபிரகாம் யார்? ஆபிரகாம் எந்த தேவனை தொழுது கொண்டான்? அந்த தேவன் இன்றைக்கு நான் அறியப்பட்டிருக்கிறேனா என்பதை ஒவ்வொருவனும் சரியாக புரிந்து கொண்டு அந்த தெய்வத்தை ஆராதிப்பதற்கு கடந்து போக வேண்டும். இன்றைக்கு பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லி ஒன்றை வைத்துக் கொண்டு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஆபிரகாம் தொழுது கொண்டு, ஆபிரகாம் ஆராதித்த ஆபிரகாமுடைய விசுவாசத்தினுடைய ஊடாய் கடந்து போகவில்லை. மாறாக இவர்களாக ஒரு தேவனை உருவாக்குகிறார்கள். செய்திக்கு முன்னாடி நம்ம அதை சரியா புரிஞ்சுக்கணும். ஏன் ஆபிரகாம் மூலமாக விசுவாசமும், விசுவாசத்தினுடைய மூலமாய் கிருபையும், கிருபையின் மூலமாய் சுதந்திரமும் நமக்கு ஏன் கிடைக்கவில்லை? கிடைக்க வேண்டுமானால் ஆபிரகாம் ஆராதித்த ஆபிரகாமுடைய விசுவாசத்தினுடைய ஊடாய் நீயும் நானும் கடந்து போக வேண்டும். ஆனா இங்கதான் ஆபிரகாமுடைய விசுவாசமும் இல்லை, ஆபிரகாமுடைய தேவனும் இல்லையே.
அப்புறம் எப்படி அந்த ஆபிரகாமுடைய சுதந்திரம் நமக்கு கடந்து வரும்? ஆபிரகாம் யாரை தொழுது கொண்டான்? ஆபிரகாம் யாரிடத்தில் விசுவாசம் வைத்தான்? இந்த அறிவு நமக்கு வேணும். உண்மையா சொல்ல போனா ஆபிரகாம் இயேசுவை விசுவாசிக்கவில்லை, இயேசுவை தொழுது கொள்ளவில்லை, அல்லது ஜீசஸை ஆராதிக்கவில்லை, ஜீசஸை தொழுது கொள்ளவில்லை. அவன் ஆராதித்த தேவன் வேறு. அந்த தேவனை வேதத்தை ஆராய்ந்து பார்த்து அந்த தேவனை நாம் ஆராதிப்பதற்காக முயற்சி செய்து அந்த தேவனிடத்தில் நாம் விசுவாசம் வைத்தோமே ஆனால் விசுவாசமானது கிருபையும் கிருபையானது சுதந்திரத்தையும் கொண்டு வரும். வேதம் நமக்கு அருளப்பட நினைப்பது சுதந்திரமாகும். சுதந்திரம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேணும். ஆனால் இந்த சுதந்திரம் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்? ஆபிரகாமுடைய வழியில நாம வரல. ஆபிரகாமுடைய வழியில வராம கிறிஸ்தவர்கள் என்கின்ற ஒரு வட்டத்துக்குள்ளால நின்று மனுஷர்களுடைய உபதேசத்தை கற்பனையாய் போதித்து வீணாய் ஒரு ஆராதனையை செய்கிறோம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்ப இந்த வீணான ஆராதனை நிமித்தமாக நாம் சுதந்திர பாகத்தையும் சுதந்திர பாகத்திற்கு ஏற்ற கிருபையும் கிருபைக்கேற்ற விசுவாசத்தையும் நாம் பெற்றுக் கொள்வதில்லை. சரி, ஆபிரகாம் ஆராதித்த தேவன் yahshua இந்த பூமியில நின்னு சொல்றாரு, ஆபிரகாம் என் நாளை காண ஆசையா இருந்தான், கண்டான், கண்டு களி கூர்ந்தான். இது இயேசு அல்ல, ஜீசஸ் இல்லை, இது yahshua. இந்த யாஷுவாவுடைய வார்த்தையின்படி ஆபிரகாம் இவரை கண்டான். ஆபிரகாமிலும் பெரியவர் இவர். ஏன் நாம் இன்றைக்கு யாஷுவாவை, yahshua மேசியாவை ஆராதிப்பதில்லை? எனக்கு ஒரு கேள்வி. பழைய ஏற்பாட்டில் எங்கு பார்த்தாலும் கிறிஸ்து என்றோ அல்லது இயேசு என்றோ ஜீசஸ் என்றோ இல்லை. ஆனால் பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட வார்த்தை மேசியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேசியா வருவார், மேசியா சங்கரிக்கப்படுவார் என்று தானியேலுடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தில் திட்டமும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை ஏன் இன்றைய கிறிஸ்தவர்கள் மறுதலிக்கிறார்கள்? எனக்கு புரியவில்லை. உடனே என்ன சொல்றாங்க தெரியுமா? மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம்.
அநியாயத்தை எங்க போய் சொல்றது? ஏன் ஒரிஜினலை விட்டுட்டு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிற? அந்த அர்த்தம் கிரியை செய்யாது. ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டுமானால் தாய் தகப்பன் பேர் வைக்க வேண்டும். இந்த ஸ்தானத்தை இந்த பூமியில் உள்ள நாசியில் சுவாசம் உள்ள ஒரு மனுஷனுக்கு கூட எம்பெருமான் கொடுக்காமல் பரலோகத்திலிருந்து தேவ தூதலால் இந்த பூமிக்கு கொண்டு வரப்பட்ட பெயர் yahshua. அந்த பேருக்கு ஏன் அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறீர்கள்? அந்த பெயர் சுவா என்றால் ரட்சகர், சுவா என்றால் ரட்சிப்பு. ஆனபடியினால் நாங்கள் ரட்சிப்புக்கேற்ற அந்த அர்த்தம் கொண்ட பெயரை நாங்கள் தேடுகிறோம் என்று சொல்லி, மேசியா என்றால் ரட்சகர், இயேசு என்றால் ரட்சகர், ஆனபடியினால் நாங்கள் ரட்சிப்புக்குள்ளாக கடந்து போகிறோம். yahshua இந்த பூமியில நின்னு சொல்றார். போறதுக்கு முன்னாடி கடைசியாக சொன்ன வார்த்தை லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழுல சொல்லும் போது சொல்றார், அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அந்த ஒரே நாமம் சொல்லப்பட வேண்டும். ஆனால் நாம் இன்றைக்கு அந்த ஒரே நாமத்தை விட்டுவிட்டு அர்த்தத்தை கண்டுபிடித்து மொழிக்கு மொழி பெயர் மாற்றம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இந்த நாமத்தில் பாவ மன்னிப்பு உண்டாகுமா? மனம் திரும்புதல் உண்டாகுமா? ரட்சிப்பு உண்டாகுமா? அவருடைய ராஜ்யத்தில் நாம் கடந்து போவோமா என்று கேட்டால் இல்லை. அது கேள்விக்குறி, பதில் இல்லை. அப்ப சுதந்திர பாகத்தை அடைய அபிரகாமுடைய தேவனை நாம் நீங்கள் ஆராதிக்க வேண்டும். வேதத்தை திறந்து வாசித்து அதை தியானித்து பார்க்கிற போதுதான் அபிரகாம் தொழுது கொண்ட இறைவனுடைய பெயர் என்னவென்று அறிய முடியும். அதுக்கு yahshua சொல்றார், இந்த வேதத்தையும் சாட்சி ஆகமங்களையும் கவனித்து பாருங்கள். அப்ப இதுவரைக்கும் நாட்டில் நடக்கிற அனுபவங்களுடைய ஊடாய் நீ கடந்து போகணும். உன்னுடைய ஆதி பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு, அந்த வரிசையில வந்துட்டு இந்த வரிசையில மத்தேயு, லூக்கா, சாரி மத்தேயு, யோவான், அப்போஸ்தலனாகிய பவுல், பேதுரு, இவர்கள் வழிபட்ட, இவர்கள் தொழுது கொண்ட அந்த தேவன் யார்? சுமார் தமிழ்நாட்டில் வேதாகமத்தை அச்சடிக்கப்பட்டு முன்னூற்றி இருபது வருடங்கள் தான் ஆகிறது. இந்த முன்னூற்றி இருபது வருடங்களுக்கு முன்னாக எபிரேயத்தில் அவருடைய பெயர் என்ன என்று ஏன் அறிய முடியவில்லை நம்மால்?
அந்த பெயரை, உண்மையான பெயரை நாம் தேடாமல் ஆராய்ச்சி செய்கிறோம். அந்த பேருடைய அர்த்தம் என்ன? அர்த்தத்துக்கு தான் ஒரு இந்து பூஜாரி ஐயா வந்து சொன்னாரு, ஏன்னா உங்களையெல்லாம் அவர் சார்பில் கொண்டு போகணுன்றதுக்காக. அவர் சைவ மத பூஜாரி. அவர் வந்து கடவுளுடைய பேரை மொழிபெயர்ப்பு செய்து தம்பிரான்னு சொன்னார். அன்னைக்கு இருந்த பைபிளுக்கு பேர் என்ன தெரியுமா? தம்புரான் வணக்கம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அப்ப எப்படி உங்களுக்கு சுதந்திர பாகம் கடந்து வரும்? தம்பிரானின் மூலமாக ரட்சிப்பு இல்லை, பராபரன் மூலமாக ரட்சிப்பு இல்லை, சர்வேஸ்வரன் மூலமாக ரட்சிப்பு இல்லை. ஏன் இன்று இருக்கிற இயேசுவின் மூலமாக கூட ரட்சிப்பு இல்லை. வானத்திலிருந்து மேகங்களுடைய ஊடாய் கடந்து வந்த காபிரியல் தூதன் சொன்ன பெயர் யாஷுவா மேசியா என்ற பெயரில் தான் ரட்சிப்பு. அந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் உன்னிடத்தில் கடந்து வந்தால் கிருபை உன்னிடத்தில் பெருகும். அந்த கிருபை உன்னிடத்தில் பெருக பெருக உனக்கு சுதந்திரம் கடந்து வரும். ஆனால் நாம் இதை கண்டுகொள்வதில்லை. சரி.